ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். திருவரங்கம் பெரிய கோவிலின் சிறப்பினை கூறுகின்ற பாசுரங்கள். பெருவரங்கள் அவை பற்றி பிழக்குடைய இராவணனை உருவரங்கப் பொருதழித்து இவ்வுலகினை கண் பெருத்தானூர். குரவு அரும்பக் கோங்கு அலர குயில் கூவும் குளிர்பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. பெருவரங்கள் அவை பற்றி பிழக்குடைய இராவணனை உருவு அரங்கப் பொழுது அழித்து இவ்வுலகினை கண் பெருத்தானூர். குரவு அரும்ப கோங்கு அலர குயில் கூவும் குளிர் பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. பெருவரங்கள் அவை பற்றி பெருத்த வரங்களை பெற்றான். நிறைய தபசு செஞ்சான், அதனால் பெருத்த வரங்களை பற்ற பெற்றான் அவன். பிழக்குடைய ராவணனை, அதனால் பல தீய காரியங்களை, பிழக்குன்னா பிழைகளை செய்தான். பெருவரங்களை பெற்று பெரிய தவறுகளை செய்தான், தீய காரியங்களை செய்தான், பிழைத்தான், பிழை செய்தான். அவனுடைய உருவு அரங்க பொருது, அவனுடைய உருவம் அழியும்படியாக பொருது அழித்து, பொருதுன்னா சண்டை போட்டு அவனை அழித்து, இல்லை பொருதுன்னா சண்டையில் அழித்து, புரிஞ்சுதா? உருவு அரங்க பொருதழித்து இவ்வுலகினை கண் பெருத்தானூர். இந்த உலகத்தில் இருக்கவன்லாம் இது என்னடா அது, இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து ராவணனை கொன்னுட்டானா, ராவணன் நிறைய வரம் பெற்றவனாயிற்றே, அவனை கொன்னிருக்க முடியாத ஒரு மனுஷன் அப்படின்னு கண் பெருத்தானூர். எல்லாம் இவனை பார்க்கும்படியாக அட விழித்து பார்க்கிறார்கள். கண்ணு பெருசாக இருக்குது எல்லாருக்கும். ஏன்னா அது நடக்க முடியாத விஷயம் நடந்திருக்கு. அதாவது இந்த உலகை கண் பெருத்தானூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிருக்கேன். இந்த உலகே அவனை நோக்கும்படியாக செய்தான், உற்று நோக்கும்படியாக செய்தான் அந்த ராமபிரான். பொருவரங்கள் அவை பற்றி பிழக்குடைய இராவணனை உருவரங்க பொருதழித்து இவ்வுலகினை கண் பெருத்தான்.
குரு குரவு அரம்ப, குரு அரும்பன்னு போட்டிருக்கு, அது தப்பாயிடுது. குரவு அப்படின்னு ஒரு மரம். குரவு அரும்ப கோங்கலர, குரவ மரங்கள் எல்லாம் அல அரும்பன்னா முட்டு வெட்டின்னு இருக்குன்னு, கோங்குன்னா கோங்கு மலர் மரங்களெல்லாம் அதில் இருக்கிற மலர்கள்லாம் மலர்கின்றன. குயில் கூவும் குளிர் பொழில் சூழ், எப்பொழுதும் குயில்கள் கூவி கொண்டிருக்கின்றன. குளிர்ந்த சோலைகள் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்படியான சோலைகள் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. குறவு அரம்பன்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. குரு அரும்ப இல்லை, குறவு அரம்ப கோங்கு அலர கோயில் கூவும் குளிர் பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. இப்படியான குளிர்ந்த பொழி பொழில்கள் சூழ்ந்த திருவரங்கம் என்பதுதான் என்னுடைய திருமாலான ராமன் சேர்விடம் அப்படின்னு முடிக்கிறார். புரியுதா? என்ன சொல்கிறார்? குரு குறவு அரம்ப கோங்கலர குயில் கூவும் குளிர் பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம். பெருவரங்களவை பற்றி பிழக்குடைய இராவணனை உருவரங்கப் பொருதழித்து இவ்வுலகினை கண் பெருத்தான். குரவு அரம்ப குரவு அரும்ப கோங்கலர குயில் கூவும் குளிர்பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. குரவு அரம்பான்னு பண்ணிக்கோங்க, கோங்கு அலற அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாயனம். ஐயோ.